நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான Vaalu TV. இவன் உங்களில் ஒருவன். திருவாரூரிலிருந்து வெளிவரும் பொம்மி சிறுவர் மாத இதழ் மே மாதத்துக்கான மாத இதழ் வெளிவந்துடுச்சு. அதில் அட்டை படத்தில் பார்த்தீங்கன்னா குங்ஃபூ பாண்டா பற்றி போட்டிருக்கோம். அதுலேயே ஏழாம் பக்கம் வந்தீங்கன்னா நான் எழுதி வரும் வாழ்விடம் கேளுங்கள் அப்படிங்கிற தொடர் பொது அறிவு கேள்வி பதில் இருக்கும். இந்த மாதத்தில் வாசகர்கள் கேட்ட கேள்விக்கு நான் எழுதிய பதில்கள் இதில் இருக்குது. இதில் கா நர்மதா அப்படிங்கிறவங்க என்ன கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, திருமணத்துக்கு போனப்போ மணமக்களை பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொன்னாங்க, அது என்ன பதினாறுங்கிறது பதினாறு குழந்தைகளா அப்படின்னு அவர் கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்த கேள்வியா மு சஞ்சயன் அப்படிங்கிறவர், இப்போது இருக்கிற டெக்னாலஜியை வச்சு செத்து போனவங்களை உயிரோட கொண்டு வர முடியுமா வாலு அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கான பதிலை நான் சொல்லியிருக்கிறேன். அடுத்த கேள்வியா, மனுஷன் உருவாக்குனதுலேயே மிக பிரம்மாண்டமான கட்டமைப்பு எது வாலு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க கா கிருத்திகா, சென்னையை சேர்ந்தவங்க. அது வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் சொல்லப்படுகிற சர்வதேச விண்வெளி நிலையத்தை பற்றி நான் பதில் தந்திருக்கிறேன், படிக்கலாம் நீங்கள். அப்புறம் பொற்கொடிங்கிறவங்க, எங்கள் சித்தப்பா தூங்கி எழுந்தப்போ பேய் வந்து அமுக்கிடுச்சுன்னு சொல்லி என்னை பயமுறுத்திட்டார் வாலு, நிஜமாவே பேய் வந்து அமுக்குமா அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. அதற்கு ஒரு அறிவியல் பூர்வமான பதிலை நான் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் படிக்கலாம். அதன் பிறகு தனுஷா அவங்க என்ன ஒரு கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, மணற்படுகை அப்படிங்கிறது மாதிரி உப்பு படுகை எங்கேன்னு இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான பதிலை நான் இங்கே தந்திருக்கேன். அதன் பிறகு ராதா ரவிங்கிறவர், நம்ம உடம்புக்குள்ள ரத்தம் ஓடுதே வாலு, அதன் வேகம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அதற்கான பதிலை நான் கொடுத்துருக்கிறேன். அடுத்த கேள்வியா சா பூமிநாதன் அப்படிங்கிறவர், இப்போது இருக்கிற நிலையில பூமியின் பசுமை பரப்புகள் அழிந்து விட்டால் எதிர்கால சந்ததிகளுக்கு விதைகள் ஏதும் கிடைக்காது, அப்படி அவர்கள் எப்படி விவசாயம் செய்வார்கள் வாலு அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காரு. இப்போ இருக்கிற இந்த சூழலில், காலச்சூழலில் எவ்வளோ வெயில் அடிக்குது, பஞ்சமே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அந்த மாதிரி நிலைமை வந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வி தான். அதற்கு நான் பதில் கொடுத்துருக்கிறேன். இதுபோல் நீங்களும் கேள்விகளை கேட்கலாம். பொம்மி சிறுவர் இதில் வாங்குங்க, இந்த கேள்வி பதில்களை படிங்க. அதில் நிறைய சிறுவர் சம்மந்தப்பட்ட தகவல்கள், கதைகள் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இது ஆண்டு சந்தா வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய் தான். ஆயில் சந்தா ஆறாயிரம் ரூபாய். இதனோட தொடர்பு முகவரின்னு பார்த்தீங்கன்னா பொம்மி ஏஎன்ஆர் காம்ப்ளெக்ஸ், இருபத்தி ஒம்பது ஹெச் தெற்கு வீதி, திருவாரூர் ஆறு ஒன்று ஜீரோ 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 ஒன்று. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine four eight nine double seven three six seven one. Email பார்த்தீங்கன்னா Bommi T V R at Gmail dot com. இந்த முகவரிக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம். கதைகள், பாடல்கள், பொது அறிவு தகவல்கள்னு நிறைய இந்த புத்தகத்தில் இருக்குது. சிறுவர்களுக்காக வெளிவருகின்ற இந்த மாத இதில் நீங்கள் வாங்குங்க. என்னோட கேள்வி பதிலை தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் நீங்கள் படிக்கலாம். உங்கள் பொது அறிவை வளர்த்துக்கலாம்.